கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆச்சாமா. கல்யாணம் ஆனவுடனே எல்லாரும் இமயமலையை நோக்கி எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வடக்கு பக்கம் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கூட்டமே அங்கே போயிட்ட உடனே இந்த பஸ்ஸில் பார்த்துருக்கீங்களா? பல்லவன் பஸ்ஸில் படியெல்லாம் உடச்செல்லாம் ஊந்துரும், பார்த்துக்கிறீங்களா? இதெல்லாம் உட்காந்துக்கின்னு எல்லாம் உட்காந்துன்னு அது ஒரு பக்கம் சாஞ்சி கால்லாம் தேய்ச்சின்னு பஸ்ஸு இப்படி இப்படி ஆகிட்டு இருக்கோம், பார்த்துக்கிறீங்களா? ஒரு பக்கம் அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் ஒஞ்செல்லாம் போயிட்டு இருக்கோம், பேலன்ஸ் இல்லைன்ட்டு. அந்த நேரத்தில் இப்போ அகத்தியரை கூப்பிட்டு பஸ்ஸில் ஏற்றிருந்தேன்னு வச்சுங்க, அந்த வாரம் போய் நின்று இருப்பார். அப்போ பஸ் எப்படி போயிருக்கான்? ஸ்ட்ரைட்டாக போயிருக்கான். அந்த அகஸ்தியர் காணும் பாருங்க இப்போ. இல்லை, அந்த அகத்தியர் கண்டி இருந்தாருன்னா என்ன பண்ணலாம் இப்போ பிடிசி பஸ்லலாம்? இல்லை, ஆளாளுக்கு அகத்தியர் வர குள்ளமாக இருந்தாராம்மா, வயிறு பெருசா இல்லை. அப்போ அந்த அகத்தியர் இருந்தால் இந்த பிடிசி பிரச்சனை என்ன ஆகிடும்? ஈஸியாகிடும். அப்படி இல்லை, அகத்தியர்னா உங்கள் மனம். அகத்தியர்னா என்ன? உங்கள் மனம். சிவன் பார்வதி உபதேசம் வாங்கின எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ உடலும் உயிருமா இருக்குது. உடலும் உயிர் மட்டுமே கவனிச்சிருந்தா மனம்னா அவர்த்த தெளிவில்லாமல் போயிடும். ஸோ மனதை எங்கே தெம்பிடுதோ, இல்லை எது தென்னாடுடையனோ எது தெற்கோ அந்த இடத்துக்கு போனால் பேலன்ஸ் ஆகிடும். உடல் ஒரு பக்கம் உங்களை இழுக்கும், உங்கள் உணர்ச்சிகள்லாம் ஒரு பக்கம் இழுக்கும், நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. ஸோ அதுக்கு ஒத்திசை வர கொள்ளும். தூக்கத்தில் கனவு வந்து என்னென்னவோ ஆகும். உங்கள் மனதால் தான் நீங்கள் என்ன பண்ணாத சரி பண்ணணும். ஸோ மனம் தெளிவாயிடுச்சேன்னா அகத்துக்கு இருக்கிற ஈசனா தான். அகத்தீசன்னா யார்? நீங்கள் தான், உங்கள் மனம்தான், உங்கள் அகத்தில் இருக்கிறது தான். அதில் அதை சரி பண்ணிங்கன்னா உடம்பு உயிரும் எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். இவனுங்க கதையை சொல்லிவிட்டு குள்ளமாக ஒரு ஆள் சினிமா ஒரு எடுத்து காமிச்சாங்களா, இன்னும் மோசமாக போய் அங்கே எங்கன்னா போய் தேடி கீடி குள்ளமாக எவனா ஒரு சாமி இருந்தா என்ன பண்ணுங்க, டிக்கெட் எடுத்து ஆமாம் இந்த பக்கம் அமுச்சு விட்டீங்கன்னு வச்சுக்க, உலகம் சமநிலை பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி கதைங்கள்லாம் அழகான கதைகள், நீங்கள் நேரடியாக படிக்காதீங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.